கோல்டு காயின் வந்து எங்கே வாங்கினா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். பேங்க்கில் வாங்குறதா இல்லை ஆன்லைன்லையா இல்லை கடைக்கு போய் வாங்குறதா அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக. Hi friends, welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கோல்டு காயின் எங்கே வாங்குறது பெஸ்ட்டாக இருக்கும், ஆன்லைனில் வாங்குறது நல்லதா இல்லை பேங்க்கில் வாங்குறது நல்லதா இல்லை கடையில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறது நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பேங்க்கில் வாங்குறதுக்கும் ஆன்லைனில் வாங்குறதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பேங்க்கில் கொஞ்சம் கூட இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குறதை விட இந்த ரெண்டுலேயுமே அதிகமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் நேராக போய் கடையில் பர்ச்சேஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. இப்போ நீங்கள் வந்து ஒன் கிராம் வந்துட்டு காயின் வந்து கடையில் போய் வாங்குறீங்க, அது பாராக இருந்தாலும் சரி இல்லை வந்து பார்த்தீங்கன்னா காயினாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி நீங்கள் ஒன் கிராம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தான் ரேட் போடுவாங்க. டுவெண்ட்டி டூ கேரக்டர்னா அதுக்கு ஒரு ரேட்டு, டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர்னா அதுக்கு ஒரு ரேட்டு, அந்த ஒரு வித்தியாசம் தான் இருக்கும். டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபோர் மட்டும் தான் வித்தியாசம் இருக்கும். மற்றபடி கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு அந்த பாருக்கு காயினுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ன சொல்கிறது அந்த சதுரத்துக்கும் வட்டத்துக்கும் உள்ள வித்தியாசத்துக்காக போட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் காயினாக எடுத்தீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அதாவது கோல்டு காயின் வட்டமாக இருக்கிற மாதிரி எடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து வேற மாதிரி இருக்கும். அதே one gram twenty two carat nine one six நீங்கள் வந்துட்டு சதுரமாக இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து வேற மாதிரி அமௌண்ட் இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஆனால் நார்மலாக நீங்கள் வந்துட்டு இப்போ இன்னைக்கு கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபது. ஸோ வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண பார்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் வந்துட்டு ஏழாயிரத்தி நூற்றி ரெண்டு, அதாவது காயினாக இருக்கிறதுக்கு. அதை விட்டுட்டு பாராக எடுத்தீங்க ஒன் கிராம் வந்துட்டு அப்படி பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. ஸோ இந்த மாதிரி வித்தியாசம் இருக்குது. உங்களுக்கு இப்போ புரியும்னு நினைக்கிறேன். கடையில் போய் வாங்குறதுக்கும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் அமௌண்ட்டு வித்தியாசம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் வந்துட்டு காயினுக்கும் பாருக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ பேங்க்குக்கு போனீங்கன்னா அவங்க தான் கொடுப்பாங்க. ஆனால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் விற்கும் போது என்ன ஆகும்னா, என்ன அமௌண்ட்டுக்கு நீங்கள் எடுத்தீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு தான் அவங்களுக்கு வந்துட்டு அன்னைக்குள்ள கோல்டு ரேட் என்னவோ அதுக்கு தான் எடுத்துப்பாங்க. ஓகே, நீங்கள் பேங்க்ல வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு அதிக அமௌண்ட்டு கொடுக்க போகிறது கிடையாது. ஸோ அன்னைக்கு gold rate twenty two carat என்ன அமௌண்ட் இருக்குமோ அந்த அமௌண்ட்டு தான் எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் பாராக எடுக்கிறேன் காயினாக எடுக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். அமௌண்ட் எப்படி இருக்குன்றதைங்க ஆன்லைனில் செக் பண்ணிக்கோங்க, கடைகள்லையும் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கடையில் செக் பண்ணுறதுக்கு நேரில் போய் என்னால் செக் பண்ண முடியாதுன்றவங்க பீமா ஜுவல்லரி ஆப் இருக்குது, ஜிஆர்டிக்கு ஆப் இருக்குது, எல்லா கடைக்குமே ஒரு ஆப் இருக்குது. நீங்கள் வந்துட்டு அதில் போயிட்டு ஒன் கிராம் கோல்டு ரேட்டு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஆகும். அதை நீங்கள் செக் பண்ணீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் வந்துட்டு ஏழாயிரத்தி நூற்றி ரெண்டு ரூபான்றது நான் இன்னைக்கு ரேட்டுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து சென்னை மார்க்கெட் ரேட் வேணும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நியூஸில் வர்ற ரேட்டை அப்படியே ஒன் கிராம் ரேட்டை போட்டு தான் ஆன்லைனில் வந்துட்டு விற்பாங்க. ஆனால் நீங்கள் ஒன் கிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடையில் போய் எடுத்தீங்கன்னா கடையில் ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி அமௌண்ட்டு குறைப்பாங்க. ஒரு கடையில் ஃபிஃப்டி ருபீஸ் குறைப்பாங்க, ஒரு கடையில் தேர்ட்டி ருபீஸ் குறைப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு ஒவ்வொரு கடையிலையுமே அமௌண்ட்டு சென்னை மார்க்கெட்டை விட கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு இதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ரெடியூஸ் ஆகி தான் கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களால் பேரம் பேச முடியாது. அதில் என்ன ரேட்டு போட்டிருக்கோ அதுக்கு நீங்கள் வந்து அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிடுவீங்க. ஆனால் நீங்கள் வந்து கடைக்கு போனீங்கன்னாலும் கோல்டு காயினாக இருந்தாலும் சரி, சின்ன குண்டுமணியாக இருந்தாலும் நம்ம வந்துட்டு அதுக்குள்ளே வேஸ்டேஜ்க்கு பேரம் பேசி வாங்க முடியும். ஸோ அந்த நிறைய வித்தியாசம் வந்துட்டு இருக்குது. அதனால தான் நான் எப்பயுமே சொல்கிறேன், எந்த பொருளுமே நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. கோல்டை பொறுத்த வரைக்கும் அது தப்பு. ஸோ எனக்கு வந்து அது அந்தளவு சாட்டிஸ்ஃபைவே கிடையாது. நான் வாங்க மாட்டேன். இதுவரை நான் ஒன்று கூட வாங்கினது கிடையாது. அதனால நான் உங்ககிட்ட என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நேரில் உங்கள் பக்கத்தில் உங்களுக்கு சின்ன கடையாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்பிக்கையான கடையாக இருந்தால் ஓகே. அங்கே வந்து கோல்டு காயின் சேல்ஸ் பண்ணுறாங்கன்னா நீங்கள் அங்கே கூட போய் வாங்கிக்கோங்க. பெரிய பெரிய கடைக்கு தான் போய் வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கடையில் போய் வாங்கணும், ஆனால் வந்துட்டு எங்களுக்கு பக்கத்தில் கிடையாது, பக்கத்தில் சின்ன கடையாக தான் இருக்குது அப்படின்றீங்க. சின்ன கடையாக இருந்தாலும் நம்பிக்கையான கடையாக இருக்கணும், நைன் ஒன் சிக்ஸ் நகையாக இருக்கணும். அந்த நைன் ஒன் சிக்ஸ் நகையில் ஹெச்ஐடி நம்பர் இருக்கா, இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நீங்கள் அவங்ககிட்டே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் பொருள் எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த காயின்ஸை ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பெரிய கடையில் போட்டுட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து ரேட் ஒரே மாதிரி தாங்க எடுப்பாங்க. ஆனால் பர்ச்சேஸ் பண்ணும்போது வேறு மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் லாஸ். அது தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் வந்துட்டு ஒரு கிராம் தானே எடுக்கிறோம், அதில் என்ன நூறுரூபா தான் நான் போயிட்டு போகுது அப்படின்னு நினச்சிடுறீங்க. பட் அந்த ஒரு நூறுரூபான்றது நீங்கள் ஒவ்வொரு time one one gram one gram purchase பண்ணும்போது உங்களுக்கு லாஸில் தான் போய் முடியும். அதனால் எப்பயுமே கடைக்கு போய் எடுக்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்த்து எடுத்துக்கோங்க. சில நேரம் அது நல்லதாக கூட நடக்கலாம், சில நேரம் ஃபேக்காக கூட போய் அமையலாம். அப்புறம் ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேக்கில் வந்து நிறைய போயிட்டுருக்கு. அதனால சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருந்து நீங்கள் கடைக்கு போய் விசிட் பண்ணி வாங்குறத பழக்கமாக வச்சுக்கோங்க கோல்டை பொறுத்த வரைக்கும். மற்றபடி வேறு பொருள் அப்படிங்கிற பட்சத்தில் அது கூட நமக்கு அந்த அளவு வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகாது. பட் கோல்டு காயினுங்கிறப்ப பெரிய அமௌண்ட்டு நமக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு வாங்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து ரெகுலராக நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கோல்டு காயினு அந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணணும். நமக்கு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது நான் முப்பது பவுன் வச்சுருந்தேன், அது முப்பது பவுனுமே அடகு வச்சுட்டேன், மீட்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ நான் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு தான் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஸோ அது எனக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க இன்னொரு விஷயமும் அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நகையை அடகு வச்சிங்கன்னா சீக்கிரம் கொஞ்சம் கொஞ்சமாட்டாக கட்டி மீட் மீட்கிறதுக்கு வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு விஷயம் அவங்க ட்ரை பண்ணாதனால தான் அந்த நிலைமை அவங்களுக்கு வந்திருக்கு. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நகையை அடகு வைக்கிறது சமாளிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த நகை நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தோம் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு அமௌண்ட்டு கட்டணும்னு நினப்பில் நீங்கள் நகையை அடகு வைங்க.
நம்ம எப்பயுமே நகையை கொண்டு போய் ஈஸியாக வந்து வைக்க மாட்டோம். ரொம்ப முக்கியமான எமர்ஜென்சிக்காக தான் வைக்கிறோம். ஸோ அந்த எமர்ஜென்சிக்கு வைக்கிறோம் வைக்கிறோம்னா அதே மாதிரி அந்த நகையை எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம், அதை எப்படி திருப்பணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நம்ம நகை தானே அப்படிங்கிற ஒரு அசால்ட் இருக்கும். அதே ஒருத்தன்ட்ட அடுத்தவன்ட்ட கடை வாங்கியிருந்தோம்னு நினச்சிக்கோங்களேன், ஒரு லட்ச ரூபாய் வந்து நம்ம அடுத்தவன்ட்ட கடை வாங்கியிருக்கோம்னா அவன் வந்து சும்மா விடுவானா? அவ்வளோ பேச்சு பேசுவான், அவ்வளோ கஷ்டப்படுத்துவான். அந்த காசை நம்ம கட்டுற வரையும் விட மாட்டான். அதுக்காகவே நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி அன்னைக்கு நடுங்கினாலும் அந்த காசை அவன்கிட்ட கொடுக்கணும். அன்னைக்கு தினமும் வந்துருவானே, தவணை காசு வாங்கவோ வட்டி காசு வாங்கவோ தினமும் வருவாங்களே அப்படிங்கிற ஒரு பயத்துல ஏதாச்சும் அன்னைக்கு சம்பாரிச்சு நம்ம செலவுகள் நம்ம வந்து வயிற்றுக்கு சாப்பாடை வச்சுக்கிறத காட்டிலும் அந்த கடன் அடைக்கிறதுக்கு பாடுபடுவோம். ஸோ அந்தளவு கஷ்டப்பட்டு கடனை நம்ம எப்படியோ அடிச்சிருவோம். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க காசு, அதனால ஒரு லட்ச ரூபா கட்டிடு. அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு நம்ம நகையை வச்சுருங்களே, அந்த அசால்ட்டுனாலேயே நம்ம நகை வந்து வீணாக போயிடும், வெட்டியாக போயிடும். ஏன்னா அது நம்ம நகை, எவன் வந்து கேட்க போகிறான் அப்படிங்கிறது. எப்படி அந்த ஒரு லட்ச ரூபா அடுத்தவனுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம போராட்டம் பண்ணி காசை அடைச்சோமோ அதே மாதிரி அந்த ஒரு லட்ச ரூபாய் வந்து நகையை அடகு வச்சதுக்கு நம்ம போராட்டம் பண்ணியிருந்து அதுக்கு சமாளித்து நம்ம காசை சிக்கனப்படுத்தி நம்ம வந்துட்டு அந்த நகையை திருப்பி இருந்தாலும் சந்தோஷம்தான். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம பொருள் நம்மது அப்படிங்கிறதுல வந்துட்டு அசால்ட்டாக இருக்காமல் நம்ம பொருள் கஷ்டப்பட்டு திரு எடுத்திருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு எடுக்கிற எஃபர்ட்டை விட நம்ம பொருளுக்கு அதிகமான எஃபர்ட் எடுக்கணும். நாலு பேருக்கு முன்னாடி பயங்கர கௌரவமாக நல்லா கெத்தாக வாழணும். நம்ம ஒருத்தவங்க அவங்க இன்னும் சொல்லியிருந்தாங்க, இப்போ எனக்கு உதவி பண்ணுறதுக்கு கூட ஆள் கிடையாது அப்படின்றது. நான் முன்னாடியெல்லாம் வீடியோவில் வந்துட்டு எனக்கு கஷ்டமாக இருக்கும்போது தான் நிறைய வீடியோவில் நான் சொல்லிகிட்டே இருப்பேன் ரிப்பீட்டடாக. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என் நகை தான் ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுச்சு, எனக்கு உதவி பண்ணுறதுக்கு எந்த ஒரு சொந்தக்காரவங்க யாருமே கிடையாது அப்படின்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ இப்பயும் நான் சொல்கிறேன், ஊடல கூட வந்து சொன்னாங்க, நீ ஏன் எப்போ பாரு அடுத்தவங்களை வந்து குறை சொல்லிட்டே இருக்கீங்க, உங்கள் ரிலேஷனை குறை சொல்லிட்டே இருக்கீங்க, இது தப்பான மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் மோட்டிவேஷனுக்காக நான் சொல்லலை, யாரும் நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நம்ம சம்பாரித்து நம்ம நகை எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு நடந்த விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணி ஒரு ஒரு எப்பயுமே நான் என்னோடய வீடியோவில் ஒரு ப்ரூஃப் வச்சு தான் நான் பேசுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எனக்கு நடந்ததை வந்து நான் சொல்லி உங்களுக்கு வந்து நான் ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறேன். யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க, கஷ்டப்பட்டு நீங்களே வந்து உழைச்சி நகையை சேர்க்கறதுக்கு பாருங்கள், அந்த நகையை வீணடிக்காதீங்க. யாரும் பத்து ரூபாய் கொடுத்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லியிருந்தேன். நான் இந்த இடத்துல வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை கூட நான் அட்டாச் பண்ணுறேன். அவங்க பே போட்டிருந்த கமெண்ட்டு எனக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இது சொல்லணும்னு தோணுச்சு, அதனால நான் சொல்கிறேன். யாருமே யாரையும் டிபெண்ட் பண்ணாதீங்க, யார்கிட்டையும் போய் கையேந்தி நிற்காதீங்க. நீங்களாக உழைச்சி உங்கள் நகையை நீங்கள் சேர்த்து வச்சு உங்களோட பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே நேரம் அந்த நகையை திருப்புறதுக்கு எஃபர்ட் அதிகமாக போடணும். நம்ம எவ்வளோ தூரம் அடுத்தவங்களுக்கு எஃபர்ட் போட்டு கடன் அடைக்கிறதுக்கு செயல்படுத்துகிறோமோ அதே இதுதான் சேம் நம்ம நகைக்கும் நம்ம பொருளுக்கும் நம்ம வீட்டு ஆளுகளுக்குமே பண்ணுறதுக்கு எஃபர்ட் எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் வாழ்க்கையில் முன்னேற முடியும், நீங்களும் அதிக நகையை சேர்க்க முடியும். ஸோ நீங்கள் நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருக்கேன், நகை தாங்க வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம். பணங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். நூறுரூபா வச்சுருந்தோம்னா அந்த நூறுரூபா ஒரு வருஷம் கழிச்சு நூறுரூபாயாக தான் இருக்கும். ஆனால் நகையாக நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த நூறுரூபாய்க்கு வாங்கின நகையோட வேல்யூ பத்து வருஷமோ அஞ்சு வருஷமோ கழித்து பார்க்கும்போது அவ்வளோ அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் நகையாக எடுத்து வைங்க. பொண்ணில் போடுற காசும் மண்ணில் போடுற காசும் என்றைக்குமே வீணாகாது. நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நகையாக சேர்த்து அதை வந்து விற்று நீங்கள் லேண்டாக கூட வாங்கி வச்சிங்கனாலும் அதுவும் மிகப்பெரிய சொத்து உங்களுக்கு. இன்றைக்கெல்லாம் கிராமத்தில் போய் ஒரு சென்ட் மூவாயிரரூவா ரெண்டாயிரரூபான்னு வாங்கினவங்க கூட பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதே சென்டை வந்து இன்றைக்கி பத்தாயிரரூபா இருபதாயிரம்னு விற்றுட்டு போகிறாங்க. ஸோ அந்தளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எதை வந்து சீப்பாக ஒரு இடத்த நம்ம நினைக்கிறோமோ அது கூட வந்து வேல்யூவாக தான் இருக்கும். ஸோ லேண்டெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிராமத்து சைடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பட்டாவோடு இருக்கிற லேண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டில் கிடைக்கும். அதை நீங்கள் இப்போ வாங்கி போட்டுக்கோங்க. வாங்கி போட்டு ஃப்யூச்சரில் நீங்கள் விற்றுட்டீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு லாபமான அமௌண்ட்டு கிடைக்கும். இது நிறைய பேர் பண்ணுறாங்க. எங்களுக்குமே அந்த ஐடியாலாம் நிறைய இருக்குது. பட் நாங்கள் யோசிச்சுட்டே அதை வந்து செயல்படுத்துறதுக்கு பார்த்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு லட்சத்துக்கு மூணு லட்சத்துக்கு இப்போ எங்கள் ஏரியா பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சென்டே வந்து பதினோரு லட்சம். இப்போ நாங்கள் இருக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட் வந்து பதினோரு லட்சம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சென்ட் கூட வாங்க முடியாது. ஆனால் கிராமத்து சைடில் நீங்கள் ஒரு லட்ச ரூபா வச்சுருந்தீங்க அப்படின்னா பத்து சென்ட் வாங்கிடலாம். ஏன்னா சென்டே வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் அப்படி தான் போகும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பத்தாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கெலாம் கிடைக்குது, ரொம்ப கிராமமாக இருக்கே, இது போய் என்னைக்கு சேல்ஸ் ஆகும் அப்படின்னு நினச்சி விட நினச்சிடாதீங்க. நான் உண்மையிலேயே மனசார சொல்கிறேன், எங்கள் அப்பா ஊர் எங்கள் அம்மா ஊர் ஒரு கிராமம் தான். ஆனால் அவங்களோட லேண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன வயசுலேயே கொடுத்துட்டாங்க, விற்றுட்டாங்க, இங்கே என்ன போக போகுதுன்னு. ஆனால் இப்போ நான் அங்கே வாங்கணும்னு நினைக்கிறேன், என்னால் முடியல. எங்கள் அப்பா லேண்டு அடுத்தவங்கள்ட்ட போய் மாட்டிக்கிச்சு. ஆனால் வாங்கணும்னு நினைக்கிறேன், முடியல. ஏன்னா ரேட் அவ்வளோ. எங்கள் அப்பா முந்நூறுபாய்க்கு கொடுத்தாங்க, இன்றைக்கி அது வந்து மூணு லட்சத்துக்கு போகுது. அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நினச்சி பாருங்கள். ஸோ அதனால தான் சொல்கிறேன், கிராமத்தில் நீங்கள் வாங்கி போடுங்க. அது என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். நம்ம நான் என்ன சொல்கிறேன்னா, வீட்டில் இருக்க லேடிஸே நம்ம வந்து ஒரு பத்தாயிரரூபா சீட்டு போடுறோம், வருஷத்தில் ஒரு லட்ச ரூபா சேர்த்து வச்சுருக்கோம். ஏங்க இந்த ஒரு லட்ச ரூபா இருக்குது, நம்ம கிராமத்து சைடு ஏதாச்சும் வாங்கி போடலாம், ஒரு வயக்காடு வாங்கி போடலாம், ஒரு பிஞ்சக்காடு வாங்கி போடலாம். வயக்காடுன்னா நெல் விளையிறது, பிஞ்சக்காடுன்னா நிறைய பேருக்கு தெரியும், அந்த கடலை அப்படி அந்த மாதிரி போடுற இடம். அதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி சொல்ல நிறைய சொல்லலாம். ஏன்னா வாங்கி வைக்கிறது மட்டும் கிடையாது, அதனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. இப்போ நீங்கள் பிஞ்சக்காடு வாங்கி போட்டிங்கன்னா அதில் விவசாயம் பண்ண நீங்கள் போக வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட யார்ட்டையாச்சும் ஒருத்தவங்ககிட்ட வந்துட்டு அதை பொறுப்பாக கொடுத்து அதில் என்ன வருதோ அதில் காவாசியோ இல்லை அரைவாசி நீ எடுத்துக்கோ, பாதி எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம லேண்டு நம்மக்கிட்ட இருக்குது, அதை வேலை பார்க்கறதுக்கான ஆள் இருக்கு, அவங்களுக்கு நம்ம சம்பளம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம நம்மளோட லேண்டுன்றனால நம்ம வந்து அவங்ககிட்ட லேண்டை கொடுத்து விவசாயம் பண்ணிக்கோங்க, அதில் வர்றதுல பாதி நீங்கள் எடுத்துக்கோங்க, பாதி எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது ஸோ கண்டிப்பாக வந்து அதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஸோ ஒத்திக்கு விட்டுறோம்னு சொல்லுவாங்க, சில பேர் கிரையத்துக்கு விட்டுறோம்னு சொல்லுவாங்க. ஸோ கிரையத்துக்கு விடுறது தான் நான் சொல்கிறது பாதிக்கு பாதி. அதே மாதிரி ஒத்திக்கு விடுறதுன்னா நம்ம லேண்டை வந்துட்டு இன்னொருத்தவங்ககிட்ட வந்து ஒத்திக்கு விடுறது. இப்போ நம்ம வீடு வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த வீடை எப்படி ஒத்திக்கு விடுறோம், மூணு லட்சம் நாலு லட்சம்னு வாங்கிட்டு ஒத்திக்கு விடுறோம்ல, அதே மாதிரி நம்ம அந்த லேண்டுக்கு வந்துட்டு சம் அமௌண்ட் வாங்கிட்டு இதை நீங்கள் வச்சு விவசாயம் பண்ணிக்கலாம். ஆனால் அதில் நம்ம பங்கு கேட்கக்கூடாது. எப்படி வீட்டில் போய் ஒருத்தவங்க குடியிருக்கும் போது அந்த வீட்டுக்குள்ளே வந்து நான் இருப்பேன்னு சொல்லுவீங்களா? முடியாதுல்ல. அந்த மாதிரி அந்த விவசாயம் பண்ணும்போது நம்ம வந்து பங்கு கேட்கக்கூடாது. அதே கிரயம் அந்த வேற மாதிரி இன்னொன்று விஷயம் இருக்குது. அதுனா நம்ம வந்துட்டு அவங்க கிட்ட கொடுத்துட்டு போது நீங்கள் விவசாயம் பண்ணி நீங்கள் பாதி எடுத்துக்கோங்க, எங்களுக்கு பாதி கொடுத்துருங்க ஷேர் அப்படின்ற மாதிரி கொடுத்துக்கலாம். ஆனால் லேண்டு நம்ம கையில் தான் இருக்கும். அவங்களுக்கான சம்பளம் மட்டும் இந்த மாதிரி பாதி பாதி ஷேர் பண்ணிக்கிற மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப காசு கம்மியாக இருக்குது, என்னால் ஒரு இடம் வாங்க முடியல அப்படின்றவங்கலாம் இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சு சேர்த்து வச்சு சின்ன சின்னதாக வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே சிட்டியில் இருக்க எல்லாருக்குமே கிராமம்னு ஒரு ஊர் இருக்கும். ஸோ அந்த கிராமத்தில் கண்டிப்பாக வாங்கி போடுங்க. வாங்கி போட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இப்போ கூட ரீசெண்டாக ஒரு வீடியோவில் பார்த்தேன், மணிமேகலா அக்கா வீடியோ. ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் தான் அந்த பெரிய ஏக்கராக வாங்கி போட்டு நல்லா வரைஞ்சி வீட்டெல்லாம் கட்டி தோப்பு மாதிரி வச்சுட்ருக்காங்க. ஸோ எங்களுக்கும் அந்த மாதிரிலாம் நிறைய பிளான் இருக்குது. ஸோ நான் கண்டிப்பாக வாங்கினதுக்கப்புறம் நான் அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பிளான் இருக்குது, நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அமௌண்ட்டை கொஞ்சம் அதிகமாக சொல்கிறனால அப்படியே ஸ்கிப் ஆகிட்டே இருக்குது. ஸோ வாங்கினதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட கண்டிப்பாக அதை பற்றி தனி வீடியோவே நான் போடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ.